யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் France செல்லிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரட்ணம் குபேந்திரநாதன் அவர்கள் பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான குணரட்னம் கிராக்கர் மரகதம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு முத்தம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், சுஜிதா, சிவாசினி, அனிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான ஸ்ரீ குணபூஷணி, சுந்தரலிங்கம் ஆகியோரது அன்பு சகோதரரும், கீர்த்தலன் அவர்களின் அன்பு மாமனாரும், ஹைனா அவர்களின் அன்பு தாத்தாவும், காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், சுந்தரலிங்கம் மற்றும் ஜெயராணி, புஷ்பராணி, யோகராணி, கனகாம்பிகை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஃபர்மிலா, ஜியாமினா, சதீஷ், துசாயினி ஆகியோரின் தாய்மாமனும், காலம் சென்றவர்களான அமிர்தம், மகேந்திரம் ஆகியோரின் பெறாமகனும், சிதம்பர பிள்ளை அவர்களின் மருமகனும், டாக்டர் பேரின்பநாதன், வைத்திலிங்கம் ஆகியோரது உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.